கார்தீகை தீபம் தொடரில் சாமுண்டீஸ்வரிய குடும்பத்தை அவமானப்படுத்த நினைக்கும் சிவனாண்டி முத்துவேலு ஹோட்டல் அறையில் ரூம் புக் பண்ணுறாங்க. அங்கே மியூசிக் டைரக்டர் போல் ஒருத்தவரையும் அவருடைய அசிஸ்டண்ட் போல் ஒருத்தவரையும் ஆளை செட் பண்ணி கன கச்சிதமாக காரியத்தை முடிக்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களுடைய ஆள் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி பேசுகிறா ரேவதியோட தங்கச்சிக்கிட்ட. ஆசை வார்த்தையை தூண்டு விதமாக, மறந்துடாதீங்க, ஞாபகமாக வாங்க, அவர் உங்களை கண்டிப்பாக பார்க்கணுன்னு சொன்னார், அவருடைய ஆல்பத்தில் நீங்கள் பாடினீங்கன்னா கண்டிப்பாக மியூசிக்கில் பெரிய ஆளாக ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது விஷயமாக ரேவதி கார்த்திக் கிட்ட விஷயத்தை சொல்கிறாங்க ரேவதியோட தங்கச்சி. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாரு, படிக்க வேண்டிய வயசில் படிங்க, உங்களுக்கு நிறையா வயசு இருக்குது, நீ எப்போ வேணாலும் அந்த வாய்ப்பு கிடைக்கும், இப்போ இதுக்கான முயற்சி எடுக்க வேணாம் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போகிற ரேவதியோட தங்கச்சி தொடர்ந்து அந்த பொண்ணு ஃபோன் பண்ணவே ஒத்துக்கிட்டு அந்த ஹோட்டலுக்கு அவங்க போகிறாங்க. காலேஜ்லேருந்து ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணது ரேவதிக்கு, ஏன் உங்கள் தங்கச்சி காலேஜுக்கு வரலன்னு. காலேஜுக்கு கிளம்பிட்டா அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. வரலன்னு சொன்ன உடனே இது விஷயமாக கார்த்திக் கிட்ட பேசுகிறாங்க. அப்போ கண்டிப்பாக நம்மக்கிட்ட பேசுனதையே மீறி அந்த மியூசிக் டைரக்டர் தான் பார்க்க போயிருப்பா அப்படின்னு கார்த்திக் சந்தேகப்படுறாரு. விஷயத்தை சொல்கிறாரு. பிறகு அந்த லிஸ்டிங் கார்டை எடுத்துகிட்டு வர சொல்லி அதில் உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. இதே போல் நான் ஒரு பட விஷயமாக மியூசிக் டைரக்டரை பார்க்கணும், அப்பா மைண்டுக்கு கிடைக்குமா அப்படின்னு. இல்லை அவர் லண்டன் போய்க்கிறாரு, வரத்துக்கு 5 நாள் ஆகும்னு சொல்கிறாரு. உடனே கார்த்திக் முடிவு பண்ணுறாரு, ஏதோ திட்டம் போட்டு இந்த வேலை நடக்குது அப்படின்னு. நான் போய் பார்த்துட்டு வரேன்னு கார்த்திக் கிளம்பி போயிடுறாரு. அந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வர அந்த பொண்ணு, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் பேசிட்டேன், உங்களை கூப்பிடுவார், நீங்கள் பாடி காமிச்சிட்டிங்கன்னா உங்களை கண்டிப்பாக ஆல்பத்தில் சான்ஸ் தருவாருன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு ஹோட்டலை விட்டுட்டு போயிடுறா. கொஞ்ச நேரம் கழித்து ஹோட்டல் ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி பேரை சொல்லி உள்ளே வர சொல்ல சொல்கிறாரு. அவங்கள சொல்கிறாங்க. உள்ளே போகிற ரேவதியோட தங்கச்சி உள்ளே போகும்போது மியூசிக் டைரக்டர் ஹார்மோனியம் பெட்டியை வாசிக்கிறாரு. அவர் பார்த்தா மியூசிக் டைரக்டர் போல தெரியும் அப்படின்னு உள்ளே வர்றவங்க கூப்பிட்றாங்க. காதில் வாங்காத மாதிரி உட்காந்துக்கிறாரு. பிறகு அறிமுகப்படுத்துகிறாங்க, நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு. அப்போ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து செய்ய காட்டுறாரு. அவன் கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கொடுக்குறான். நான் பாடி காட்டுறதுக்காக வந்துக்கிறேன், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா தொண்டை சரி இருக்காதுன்னு சொல்லி உடனே அவர் பாடி காட்ட வந்து உங்களுக்கு எதுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறேன்னு சத்தம் போட்டு உடனே அவர் வேறு ஏதாவது சூடாக கலக்கி கொண்டுக்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை குடித்த உடனே அவன் பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். மயக்கம் அடைஞ்சிடுறாங்க. உடனே அந்த ஆள் முத்துவேலுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார்.